வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம இப்போ ATM போனோம்னு வச்சுங்க, ATM சென்டருக்கு போய் cash எதை விட்ரா பண்ணலான்னு நினைக்கிறோம். அப்போ cash விட்ரா பண்ணலான்னு எதை விட்ரா பண்ணோம்னா பெரும்பாலும் 500 ரூபா நோட்டுங்க தான் வரும். ஒரு 5000 ரூபாய் எடுக்கிறேன்னா அதில் பெரும்பாலும் 500 ரூபா நோட்டுங்க தான் இருக்கும். ஒரு 500 ரூபாய்க்கு வேணால் 100 ரூபா நோட்டு இருக்கும். பெரும்பாலும் 500 ரூபா நோட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம எங்கேயாச்சும் கடைக்கு போய் அல்லது யாருக்காச்சும் கொடுக்கறதுக்கு இன்னும் சில்லறை வேணும்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. கடைக்கு போய் ஒரு சில்லறை வாங்கணும்னு வச்சுங்க, ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சுங்க, இந்த 500 ரூபா நோட்டே வந்துச்சுன்னா அந்த பொருள் வாங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. 500 ரூபா நீட்டினாக்கா, சார் 50 ரூபாய்க்கு 500 ரூபா நீட்டுறீங்க, என்கிட்ட சில்லறை இல்லை சார்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலும் வேறு எல்லாம் ஜிபே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிபே, ஃபோன்பே இது மாதிரி இருக்கிறத யூஸ் பண்ணுறதுனால ஃபிசிக்கல் நோட்டு அவங்கக்கிட்டேயும் ஃபிசிக்கலாக சில்லறை அவங்கக்கிட்டையும் கம்மியாக தான் இருக்குது, கடைக்காரங்கக்கிட்டையும். அதனால் நம்ம 500 ரூபா நீட்டினா அவங்க எரிச்சல் படுறாங்க, சார் 500 ரூபாய்க்கு சில்லறை இல்லை சார், நீங்கள் சில்லறை கொண்டு வாங்க சார் அப்படின்றாங்க. ஆனால் நமக்கு ATM கொடுக்கறது பெரும்பாலும் 500 ரூபா தான். இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ இதை உணர்ந்த RBI என்ன பண்ணியிருக்காங்க, பேங்க்குக்கு ஒரு பேங்க்குங்களை எல்லாத்துக்குமே, வங்கிகள் எல்லாத்துக்குமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, எப்பயுமே ATM மிஷினில் 100 ரூபாய் இருக்கிற மாதிரி பார்த்துங்க, எப்பயுமே 100 ரூபாய் அவைலபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி எப்பயுமே 100 ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு 400 ரூபாய் எடுக்கலாம், 300 ரூபாய் எடுக்கலாம், ஏன் 200 ரூபா 100 ரூபா கூட நம்ம அவசரத்துக்கு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 500 ரூபாய்க்கு மேலே தான் எடுத்தாகணும். அப்போ 100 ரூபாய் 500 ஒரு 100 600 எடுக்கிறோன்னு வச்சுங்க, 100 ரூபாய் இல்லைன்னா அந்த பணம் வராது நமக்கு. இது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, 100 ரூபாய் கண்டிப்பாக எப்பயுமே அவைலபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி அவங்க 100 ரூபாய் வச்சு சின்ன அமௌண்ட்டும் எடுக்கலாம், நமக்கு சில்லறையும் கிடைக்கும். மற்ற கடைக்கு போயோ அல்லது பணம் மற்றவங்களுக்கு சில்லறையாக கொடுக்கறதுக்கோ நமக்கு வசதியாக இருக்கும். ஸோ இதை செயல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்கு RBI இது மாதிரி பேங்க்குக்கு சொல்லியிருக்குது அப்படின்றத விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.